நமஸ்காரம். இன்றைய நாள் இருபத்தொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, விசுவாவசு வருடம் சித்திரை எட்டு திங்கட்கிழமை. சூரிய உதயம் ஆறு எட்டு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி மூணு. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். இது வந்து இன்றைக்கி மதியானம் பன்னிரெண்டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் திருவோணம் வந்துடும். இன்றைய திதி அஷ்டமி தேய்பிறை திதி, அது இரவு ஏழு மணி வரை. அதன் பிறகு நவமி. யோகம் சாத்தியம், கரணம் பாலவம். ஸோ இன்றைக்கான சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகை ஒன்றரை டு மூணு. ஸோ இன்றைக்கான சுபகோரைகள் டைம் ஆறு டு ஏழு, மதியானம் ரெண்டு டு நாலரை, இரவு ஒன்பது டு பன்னிரெண்டு. இன்றைக்கு தாரா பலன் அப்படிங்கிறது யார் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்த்தோன்னா நிறைய நட்சத்திரம் இல்லாத நட்சத்திரத்தை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். தாராபலன் யாருக்கெல்லாம் இல்லை அப்படின்னா அஸ்வினி, கிருத்திகை, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், சதயம், உத்திரட்டாதி இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு தாராபலன் கிடையாது. கேபி பஞ்சாங்கம் படி இன்றைய நாளை ஆதிக்கம் பண்ணக்கூடிய கிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனில் பயணிக்கக்கூடிய கிரகங்கள் தான் இன்றைய நாளை ஆதிக்கம் பண்ணும். இன்றைக்கி வந்து முழுமையாக சனி, சூரியனும் சந்திரனும் பார்சியலாக இருக்காங்க. அப்போ சூரியன் வந்து மதியானம் பன்னெண்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் நட்சத்திர அதிபதியாகவும் அதன் பிறகு சந்திரன் வந்துடுறார். அதாவது இன்றைக்கி நட்சத்திரம் வந்து உத்திராடம், திருவோணம் ரெண்டு நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் இருக்கும். ஸோ இதில் உபநட்சத்திர அதிபதியாக புதன் ஏழு நாலு வரைக்கும், கேது எட்டரை வரைக்கும், சுக்கிரன் பன்னெண்டரை பன்னெண்டு முப்பத்தஞ்சு வரைக்கும், சந்திரன் எட்டு ரெண்டு முப்பத்தெட்டு, செவ்வாய் நாலு, ராகு ஏழு நாற்பத்தி ரெண்டு, குரு பத்து ஐம்பத்தாறு, சனி ரெண்டு நாற்பத்தாறு. ஸோ கேபி முறையில் இன்றைக்கு உங்களுடைய எந்த கிரகங்கள் வந்து என்ன மாதிரி தொடர்பு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரியான பலன்கள் இன்றைக்கு கொடுக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் மிக நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.